வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathyaraj. காங்கிரசினுடைய மிக முக்கியமான மூத்த நிர்வாகிகள், எம்எல்ஏ, எம்பி எல்லாத்தையும் டெல்லிக்கு வர சொல்லி ராகுல் காந்தி கடந்த மாதம் ஜனவரி பதினெட்டாம் தேதி மீட் பண்றாரு. அவர் மீட் பண்றதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தேவையில்லாம தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸுக்கு இடையில கூட்டணி குறித்தான பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த மாணிக்கம் தாக்கூர், டெல்லியில ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி, இது மட்டும் இல்லாம ஜோதிமணி போன்ற காங்கிரஸ்காரர்கள் தொடர்ச்சியாக திமுகவின் மீது சில விமர்சனங்களை வெளிப்படையாக வச்சுட்டு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்கு வேணும், ஆட்சியில பங்கு வேணும், அது மட்டும் இல்லாம வாரியத்துல எல்லாம் பங்கு வேணும், உள்ளாட்சி அமைப்புகள் எங்களுக்கு வந்து பங்கு கொடுக்கணும், தேர்தலுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும், இப்படி பல டிமாண்டை வச்சு தொடர்ச்சியாக ஒரு மிரட்டல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல உச்சபட்சமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி ராகுல் காந்தியை சந்திச்சப்ப அவர் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டுல திமுக காங்கிரஸ் தான் கூட்டணி, அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல நடுவுல பாத்தீங்க அப்படின்னா வேணுகோபால் அவர்கள், காங்கிரசினுடைய மூத்த நிர்வாகி, அவர் நின்று பிரஸ் அட்ரஸ் பண்றாரு. சைட்ல ராகுல் காந்தி இருக்கிறார், இன்னொரு பக்கம் ஆல் இந்திய காங்கிரஸ் தலைவர் திரு கார்கே அவர்கள் இருக்காங்க. அப்ப ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இந்த கூட்டணி விவகாரத்தை நீங்கள் பேசினால் உங்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அவர் சொல்றாரு. யாரு? அகில இந்திய காங்கிரசினுடைய மேல்மட்ட பொறுப்பாளர் சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கு பிறகும் மாணிக் தாகூரோ இல்ல ஜோதிமணியோ தமிழ்நாடு காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குழு, ஒரு மூணு பேர் சலசலப்பை தொடர்ச்சியா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கட்சி தலைவரான செல்வ பெருந்தகை சொல்லல, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு பி சிதம்பரம் அவர்கள் சொல்லல. சோ இவங்கெல்லாம் எதுவுமே சொல்லல. ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூணு பேர் மட்டும் ஒன்னா சேர்ந்துகிட்டு ஒரே மாதிரி கருத்தை சொல்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான டெஸ்ட், பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியை விமர்சிச்சு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரை, அது மட்டும் இல்லாம சில கருத்துக்களை அவர் ட்விட்டர்ல தெரிவிக்கிறார். அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்தை தமிழ்நாட்டினுடைய ஆர் எஸ் எஸ் முகமா இருக்கக்கூடிய குருமூர்த்தி ரீட்வீட் பண்றாரு. சோ அப்போ ராகுலுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நபர் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியை தமிழ்நாட்டினுடைய ஆர் எஸ் எஸ் தலைமை பீடமா இருக்கக்கூடிய குருமூர்த்தி ஏன் ஷேர் பண்றாரு? வெளிப்படையா என்ன நடக்குது அப்படின்னா, ஜனவரி மாசமே ராகுல் தெளிவா சொல்றாரு, திமுக காங்கிரஸ் உறவில் எந்த விரிசலும் கிடையாது, நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம், இந்த கூட்டணி குறித்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பொது வெளியில பேசக்கூடாது, பேசினா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாரு. அதுக்கு பிறகும் இவங்க பேசுறாங்க. இதையும் தாண்டி திமுக சார்பாக எம்பி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு நேரடியாக சென்று ராகுல் காந்தியை தனிப்பட்ட முறையில பார்த்து பேசி இந்த கூட்டணியை மேலும் வலுப்படுத்துறாங்க. இப்பவும் இந்த மாணிக் தாகூரோ பிரவீன் சக்கரவர்த்தியோ சும்மா இல்லை. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாணிக் தாகூர் மதுரையில கூட்டம் போட்டு நேற்று என்ன பேசுறாரு அப்படின்னா, ஆட்சியில பங்கு வேணும், நாங்க திருப்பி அடிப்போம், நாங்க அப்படி நாங்க இப்படின்னு பயங்கரமா பில்டு போடுறாரு. இதுல இங்க சந்தேகமே எங்க வருது அப்படின்னா, ராகுல் காந்தி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும், அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சிதம்பரம் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும், இது எல்லாமே கரெக்டா இருக்கு திமுக கூட்டணியோட. ஆனா இந்த குழு மட்டும், குருமூர்த்தியால் இயக்கப்படக்கூடிய இந்த குழு மட்டும் ஏன் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுகவை உடைப்பதற்கு இந்த சதி வேலை செய்கிறார்கள்?
ஏற்கனவே பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு டார்கெட் இருக்கு. அவங்கனால ஒரு நாளும் ஜெயிச்சு வர முடியாது, அதிமுகவும் ஜெயிச்சு வர முடியாது. சோ பாஜக என்ன நினைக்குது அப்படின்னா, திமுக கண்டிப்பா ஜெயிச்சிரும், ரெண்டாவது நபர் அதாவது எதிர்கட்சியா உட்கார போறது என்டிஏ கூட்டணியா இருக்கணும், எடப்பாடியோ இல்ல மத்த கட்சிக்கோ பெரும்பான்மை கிடைக்காம எதிர்கட்சியாக சமமாக இருந்து எதிர்கட்சியை லீட் பண்ற இடத்துல நம்ம ஆட்கள் இருக்கணும், யாரு என்டிஏ கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா ஒரு கால்குலேட் பண்றாரு. இன்னொரு கால்குலேஷன், அமித்ஷாவுடைய கால்குலேஷன் என்ன அப்படின்னா, திமுகவும் மெஜாரிட்டியா ஜெயிக்க கூடாது, ஒரு தொங்கும் சட்டமன்றமாக மைனாரிட்டி கவர்மெண்டாக இழுபறியோட இருக்கணும், அப்பதான் எப்ப பாரு நம்ம மிரட்டிக்கிட்டே இருக்க முடியும், நாம நாலு பேர்த்த வெளியெடுத்துருவோம், அஞ்சு பேர்த்த வெளியெடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எல்லா மாநிலத்திலையும் இந்த பாஜக என்ன சொன்னிச்சோ அதை செய்யணும்னு விரும்புறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய வெற்றி அப்படிங்கிறது ஒரு மார்ஜின் பார்டர் லைன்ல இருக்கு அப்படின்னா, பாஜக வழக்கம் போல மத்த மாநிலத்துல பண்ண மாதிரி ஒரு அஞ்சு பேர்த்த எம்எல்ஏ விலைக்கு வாங்குறது, அங்கிருந்து ரெண்டு பேர்த்த எடுக்கிறது, இது மாதிரி உள்ளடி வேலைகள்ல வந்து தமிழ்நாட்டுல ஈடுபடலாம் ஒரு எண்ணம் இருக்கு. சோ அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன நினைக்குதோ, ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்குதோ, குருமூர்த்தி என்ன நினைக்கிறாரோ அந்த வேலையை மாணிக் தாகூர் பார்க்கிறாரு. என்ன, திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுக கூட்டணியின் மீதான நம்பிக்கையை குலைக்க வேண்டும். இந்த வேலையெல்லாம் பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக் தாகூரும் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கெல்லாம் திருப்பி அடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு மதுரையிலிருந்து பேசுறாரு மாணிக் தாக்கூர். அது மட்டும் இல்லாம மதுரையினுடைய வடக்கு தொகுதி எங்களுக்கு தான் வேணும், நாங்க கேட்டா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அந்த திருப்பரங்குன்ற பிரச்சனை எப்ப காங்கிரஸ் எங்க போனீங்க? திமுக அரசு மிக உறுதியாக நின்று இந்த இந்துத்துவவாதிகளை, இந்த சனாதன சக்திகளை ஒழிச்சு கட்டினாங்களா இல்லையா? கோயிலுக்குள்ள வர முடியாம பண்ணாங்களா இல்லையா? எப்படியாவது கோயிலுக்குள்ள பூந்து வன்முறை பண்ணணும்னு நினைச்சானுங்களா இல்லையா? அதை தடுத்தது யாரு? திமுக தானே தடுத்துச்சு. அப்ப நீங்க எங்க போனீங்க? திமுக அரசு இங்க மதக்கலவரம் வந்துடக்கூடாது, சிறுபான்மையின மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசியல் போராட்டத்தை, சட்ட போராட்டத்தை, அது மட்டும் இல்லாம நேரடியான நிர்வாகத்தை ஈடுபடுத்தி ஒரு கட்டுப்படுத்துறாங்க. இப்போ ஓடி ஒளிஞ்சிருந்த காங்கிரஸ் இப்ப மதுரையில வந்து நின்னுக்கிட்டு நாங்க திருப்பி அடிப்போம். யாரை திருப்பி அடிப்பீங்க? எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்ப இதே காங்கிரஸ் மத்தியில் உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்த்துச்சு, அது மாதிரியா? காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. பாபர் மசூதி இடிச்சு இருபது வருஷம் யாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்க? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட குற்றவாளிகள்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய பதவியில போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரத்துல மிகப்பெரிய அழிவு நடந்துச்சு, இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடிக்கு இதுல பங்கு இருக்குன்னு அவ்வளவு கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்துச்சுல, அந்த கமிஷன் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் என்ன நீங்க தண்டனை கொடுத்தீங்க? இல்ல அவங்க மேல என்ன கிடுக்குப்பிடி போட்டு அவங்கள வந்து இருக்குனீங்க? இன்னைக்கு உள்துறை அமைச்சரா உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் அன்னைக்கு குஜராத்ல உள்துறை அமைச்சரா இருக்கிறப்போ போலி என்கவுண்டர் பண்ணாருன்னு அவர் மேல அவ்வளவு குற்றச்சாட்டு வந்துச்சுல, அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? இப்படி பட்டியலை அடுக்கிக்கிட்டே போலாம். இந்த இந்துத்துவ சக்திகள் இந்தியாவில் தொடர்ச்சியாக வன்முறை பண்ணிக்கொண்டே இருந்தது இந்த காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் தான். அப்பெல்லாம் நீங்க திருப்பி அடிச்சீங்களா? இப்ப இங்க வந்து உட்கார்ந்துட்டு திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிறீங்க. பாபர் மசூதிக்குள்ள ராமர் சிலையை வச்சுட்டு வணங்குறதுக்கு அனுமதி கொடுத்தது யாருன்னா ராஜீவ்காந்தி. அதுக்கு பிறகுதான் அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த தப்பை ஒரு நாளும் திமுகவோ ஸ்டாலினோ செய்யவில்லை. மிக உறுதியாக நின்று திருப்பரங்குன்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்திருக்கிறார். இவ்வளவு ஆளுமை பொருந்திய ஒரு நபரை நீங்க சேலஞ்ச் பண்ணி பாக்குறீங்க. இது மட்டும் இல்லாம திமுக செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் நாங்க வந்து ஆன்சரபிளா இருக்கிறோம், பொறுப்பேற்றுக்கிறோம். ஐயா, இன்றைக்கு பாஜகக்குள்ள தொடர்ச்சியா போயிட்டு இருக்கக்கூடிய யாருன்னா உங்க கட்சியில் இருந்தவங்க தான் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அஜித் பவார்ல இருந்து இல்ல ஹேமந்த் பிஸ்வா சர்மால இருந்து மிகப்பெரிய ஊழலை காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது செய்துவிட்டு அந்த ஊழலுக்கு பயந்து, என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு பயந்து, இன்கம் டாக்ஸுக்கு பயந்து, சிபிஐக்கு பயந்து கட்சி மாறி இன்னைக்கு பாஜகவில் போய் நின்னுக்கிட்டு இந்துத்துவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற அனைவரும் உங்க கட்சியை சார்ந்தவங்க. நீங்க தானே கேக்குறீங்க பாஜக வந்து ஊழல்வாதிகளை வாஷிங் மிஷின்ல போட்டு கழுவுன மாதிரி கழுவுது. அதாவது எங்க கட்சியில் இருக்கும்போது கோடிக்கணக்கில் ஊழல் பேர்வழி இருக்கு, அவங்க மேல வழக்கு போடுறீங்க. உடனே உங்க கட்சிக்கு போனா அந்த வழக்கெல்லாம் ரத்தாயிருன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பாஜக வாஷிங் மிஷின் போட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்கிறது உங்க கட்சிக்காரங்க தான். ஏன்னா உங்க கட்சிக்காரங்க மேல அவ்வளவு கரைகள் இருக்கு. நீங்க இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல திமுக பண்ணக்கூடிய தப்பெல்லாம் நாங்க சகிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒன்னும் தேவை கிடையாது, நீங்க சகிக்கவே வேண்டியதில்லை, நீங்க கூட்டணி விட்டு கிளம்பி போயிடலாம். திமுக எப்படி வெற்றி பெறதுன்னு அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு முப்பது சீட்டு கொடுக்கறது பதிலாக அதை திமுக தொண்டர்களுக்கே கொடுத்தா, அவங்க மாவட்ட செயலாளர் கொடுத்தா சூப்பரா வேலை பார்த்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க உங்க கட்சிக்குள்ள ஒரு குழுவை உட்கார வச்சுக்கிட்டு அந்த குழு குருமூர்த்தி பேச்சை கேட்டு திமுகவுக்கு எதிராக இந்த வேலை பார்க்கறது, ராகுலுக்கு எதிராக வேலை பார்க்கறது, காங்கிரஸ் முதுகுல குத்துறீங்க. நீங்க நீங்க வந்து திமுக முதுகுல குத்தல, காங்கிரஸ் முதுகுலையும் ராகுல் முதுகுலையும் குத்துறீங்க. இந்தியா முழுக்க பாசிச பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு சித்தாந்த கூட்டணியை அமைத்தது யார்? அந்த கூட்டணி காங்கிரஸ் அல்லாம மூணாவது கூட்டணியா வரணும்னு நினைச்சாங்க மம்தா மாதிரியான ஆட்கள்லாம். இல்ல இல்ல, ராகுல் காந்தி சரியான ஆளு, ராகுல் காந்தி பிரதமர் கேண்டிடேட்னு இந்தியாவிலேயே முதல்ல சொன்னது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப இந்தியா கூட்டணி இன்னைக்கு காங்கிரஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியால தான். இல்லைன்னா இன்னைக்கு இந்தியாவில் வாஷ் அவுட் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் உங்களுக்கு எவ்வளவு சீட்டு திமுக கொடுத்துச்சு? இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்துச்சு. எவ்வளவு ஜெயிச்சீங்க? பதினெட்டு ஜெயிச்சீங்க. இப்ப நீங்க நாற்பத்தி ரெண்டு சீட்டு கேட்கறீங்க. நீங்க எதுக்கு நாற்பத்தி ரெண்டு கேட்கறீங்க எங்களுக்கு தெரியும். நாற்பத்தி ரெண்டு கொடுத்தா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னம்னா ராஜ்யசபா பதவியை நாமளே முடிவு பண்ணிக்கலாம், திரும்பவும் நான் போய் திமுக கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிற உள்நோக்கத்தில் நீங்க கேட்கறீங்க. உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு வேணும்னா உங்களுக்கு எம்எல்ஏ வேணும். உங்களுக்கு எம்எல்ஏ வேணும்னா நீங்க கட்சியை உழைக்கணும். அதாவது அடுத்தவங்க கட்சி மேல ஏறி உட்காந்துக்கிட்டு எம்எல்ஏ சீட்டை வந்து திருடிட்டு வரக்கூடாது. உங்க கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா நீங்க நாங்கெல்லாம் அமைச்சராகணும், நாங்கெல்லாம் வாரியத்துல மெம்பர் ஆகணும், நாங்கெல்லாம் உள்ளாட்சி அமைப்புக்குள்ள வரணும், வந்தா தான் எங்க கட்சியை வளர்க்க முடியும். அது நீங்க உழைச்சி வளர்க்கணும் கட்சியை. அடுத்தவன் முதுகுல உட்காந்துக்கிட்டு அடுத்தவன் கட்சியை சுரண்டி சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்றதுக்கு பேர் அயோக்கியத்தனம். இதுல மாணிக் தாக்கூர் மிகப்பெரிய வெண்ண மாதிரி ஒரு பேசுறாரு. அதாவது நீங்க தோக்கிற சீட்டை தானே நாங்க கேட்கிறோம். யாரு? திமுக ஆட்களை நிறுத்தி அவங்க கட்சிக்காரங்க தோத்து போன சீட்டை தானே நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிறீங்களே. நீங்க தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த காங்கிரஸ் ஆல் இந்தியா லெவல்ல எத்தனை சீட்டு ஜெயிச்சீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க வெறும் நாற்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சீங்க, பத்தொன்பதுல ஐம்பத்தி ரெண்டு சீட்டு, இருபத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு. அப்ப நீங்க எவ்வளவு சீட்ல நின்னீங்க? ஏன் இத்தனை சீட்டை பேன் இந்தியா முழுக்க தோத்து போனீங்க? அப்ப அடுத்த முறை நீங்க தோத்து போன சீட்ல நீங்க நிக்காம அதை திமுகவுக்கோ இல்ல அகிலேஷ் கட்சிக்கோ இல்ல வந்து ராஷ்டிரிய ஜனதா தளுக்கோ இல்ல திரிணாமுல் காங்கிரஸ்க்கோ கொடுக்க போறீங்களான்னு கேக்குறேன். நீங்க கொடுக்க மாட்டீங்கல்ல, நீங்களே தான் நிப்பீங்க. நீங்க தோத்தா நீங்க நிக்கலாம். ஆனா மெஜாரிட்டியா ஜெயிச்சு வந்திருக்கு திமுக நூத்தி முப்பத்தி மூணு சீட்டை, இதுல நீங்க தோத்து போனது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு லாஜிக்கெல்லாம் பேசுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், இல்ல ஜோதிமணியா இருக்கட்டும், இல்ல அந்த பிரவீன் சக்கரவர்த்தி, இவங்க பண்ணக்கூடிய வேலை அப்படிங்கிறது மிக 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 ஒழுங்கீனமான ஒரு வேலை. உங்க கட்சி தலைவர் திரு கார்கேவா இருக்கட்டும், இல்ல அகில இந்திய தலைவர் திரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியா இருக்கட்டும், வெளிப்படையா சொல்லிட்டாங்க, கூட்டணி விஷயத்தை பொதுவில் பேசாதீங்கப்பா அப்படின்ட்டாங்க. பேசினா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு மதுரையில கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், நான் திருப்பி அடிப்பேன்னு இப்படி ஸ்டேட்மெண்ட் விடுறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ள கொஞ்சம் கூட ஒழுக்கமே கிடையாது, ஹைரார்கியே கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்குள்ள கட்டமைப்பே இல்லை அப்படின்னு ஊர் சிரிக்கிற மாதிரி உங்க கட்சியை நடுத்தருவுக்கு இழுத்து விட்டது மாணிக் தாக்கூர். இப்போ நேத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பிரஸ் மீட்ல கோபண்ணா சொல்றாரு, மாணிக் தாக்கூர் பேசுனது தப்பு அப்படிங்கிறாரு. செல்வ பெருந்தகை வந்து கண்டனம் பண்றாரு. ப சிதம்பரம் இந்த விஷயத்துல வந்து யார் ஆதரிக்கல அப்படின்னா மாணிக் தாக்கூர் ஆதரிக்கல. சோ அப்போ இவங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. இந்த மூணு பேர் மட்டும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு குருமூர்த்தி என்ன அஜெண்டாவை செட் பண்றாரோ அந்த அஜெண்டாவுக்கு ஏத்த மாதிரியான ஒரு வேலையை இங்க பாக்குறாங்க. இந்த மூணு பேர்த்தையும் நறுக்கி தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸ் கட்சி நான் இவ்வளவு சீட்டு கொடுப்பேன், அதை நீ ஒழுக்கமா வாங்கிட்டு தேர்தலில் நிக்கிறனா நில்லு, இல்லைன்னா கிளம்பு அப்படிங்கிற இடத்துக்கு திமுக வரப்போகுது. இதுல ஒரு விஷயம் எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. என்ன அப்படின்னா, பாஜகவை எதிர்க்க வேண்டும், பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்தியா கூட்டணியை உருவாக்கப்பட்டுச்சு இல்லையா? இந்த கூட்டணியில நாங்க தான் வந்து ஒரு முக்கியமான மெம்பர்னு இதே காங்கிரஸ் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி இல்லைன்னா என்னங்க, நாம போய் விஜய் கூட சேர்ந்துக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், விஜய் இது வரைக்கும் பாஜக எதிர்ப்பு என்ன பேசியிருக்கிறார்? கரூர்ல நாற்பது பேர் செத்து போனாங்க. அந்த செத்து போனதுக்கு ராகுல் காந்தி துக்கம் விசாரிக்கிறாரு. ஆனா விஜய் என்ன பண்றாரு, அந்த பழிய திமுக மேல சுமத்திக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் நஞ்ச கூட்டணி கட்சியினுடைய கூட்டணியினுடைய தர்மம் இருந்தா நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு கண்டனம் பண்ணிருக்கணும். கண்டனம் பண்ணாம அவர் போன் போட்டு இங்க வந்து இளவு விசாரிச்சுட்டு இருக்காரு. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு பொறுப்பு வேண்டாமா? நீங்க திமுகவின் மீது அவதூறு பரப்புறீங்க, இது அவதூறு, இந்த அவதூறை பரப்புனது தப்பு அப்படின்னு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க வேண்டாமா? ராகுல் காந்தி தெரிவிக்க வேண்டாமா? இதுதானே கூட்டணி தர்மமா இருந்திருக்கும். அதை விட்டு ராகுல் காந்தி போன் பண்ணி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஏதோ பெரிய கவலையில கிடக்கிற மாதிரியும் அவருக்கு போன் பண்ணி ஆறுதல் பேசுறாரு. நியாயப்படி பார்த்தா திமுக இவங்க எல்லாம் வச்சிருக்கவே கூடாது. பொட்டியை கட்டி கிளம்பி வெளியே போன்னு சொல்லியிருந்திருக்கணும்.
ஏன் அப்படின்னா இவங்களுக்கு பாசிச எதிர்ப்புக்கெல்லாம் இவங்க லாய்க்கே கிடையாது. இவங்களுக்கு உண்மையிலேயே பாசிச எதிர்ப்பு தான் முக்கியம் அப்படின்னா விஜய் கூட எப்படி போய் சேருவாங்க? விஜய் இது வரைக்கும் ஏதாவது பாசிச எதிர்ப்பு பேசியிருக்காரா? பாஜக எதிர்த்து பேசியிருக்கிறாரா? ஜனநாயகன் பட தடைக்கு அவரே பேசாம இருக்காரு, அமைதியா உட்கார்ந்திருக்காரு. அவர் படம் தடைக்கே உட்கார்ந்திருக்காரு. இல்ல திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமிய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது விஜய் முன்னாடி வந்து பாஜக எதிர்த்தாரா? கிறிஸ்துமஸ் அப்ப வட இந்தியால பல மாநிலத்துல இந்த விஹெச்பி பஜ்ரங் தள்காரங்க சர்ச்சில் பூந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அப்ப விஜய் வாயை திறந்து பாசிசத்தை எதிர்த்தாரா? எப்பவுமே எதிர்க்கல. பாசிச எதிர்ப்பில் ஒரு பொட்டும் செய்யாத ஒரு நபரோடு நீங்க போய் எப்படி கூட்டணி வைப்பீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப திமுக பாசிச எதிர்ப்பு சரியா செய்யலப்பா, விஜய் சூப்பரா செய்யறாரு, நான் விஜய் கூட போய் உட்கார்ந்து இந்த பாசிசத்தை எதிர்க்க போறேன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா விஜய் ஒண்ணுமே எதிர்க்கல, விஜய் பாஜகவினுடைய பி டீமா செயல்பட்டு இருக்கிறாரு. அவரோட உங்களுக்கு என்ன வேலை? இதுல சில கிறுக்குத்தனமான ஸ்டேட்மெண்ட் வேற சொல்றாங்க. இல்ல இல்ல நாங்களும் கட்சியை வளர்க்க வேண்டாமா? நீ கட்சி வளர்ப்பா, நீ கட்சியை வளர்த்து ஆட்சியை பிடி. நாளைக்கு தமிழ்நாட்டில் பெரிய கட்சியா கூட வந்து திமுக வீழ்த்திட்டு கூட நீங்க ஆட்சியை பிடிங்க. கட்சியை வளர்த்து தான் ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியில வந்து உட்கார்ந்து அமைச்சரா வந்து உட்கார்ந்து அடுத்தவங்க கட்சி கொடுக்கக்கூடிய வெற்றியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் கட்சியை வளர்ப்பேன் அப்படிங்கிறது அயோக்கியத்தனமான விஷயம். அது இது மாதிரியான மோசமான வேலைகளை காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணல, இதைத்தான் கேரளால பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நேத்தை செய்தி, வெஸ்ட் பெங்காலுடைய சிபிஎம் தலைவர் அவர் வெளிப்படையா சொல்றாரு, பேபி அவர்கள் வந்து இந்த தேர்தலில் பாஜக வீழ்த்துவதற்காக நான் வந்து காங்கிரஸோடு கூட்டணி நிற்கிறேன் அப்படின்னு வந்து வெளிப்படையா சொல்றாரு. உடனே காங்கிரஸ் இல்ல இல்ல எல்லா தொகுதியிலும் இருநூத்தி முப்பதாம் தொகுதி நாங்க தான் நிற்போம். யாரு? இந்த காங்கிரஸ் அங்க பேசுது. நின்னா நீ ஜெயிச்சிருவியா? உங்களால எத்தனை சீட்டு ஜெயிக்க முடியும் மம்தாவை தாண்டி பாஜகவை தாண்டி? அப்ப எதுக்கு இந்த வேலை? அப்ப இந்தியா முழுவதும் காங்கிரஸ் இது போன்ற தவறான ஸ்ட்ராட்டஜியை கையாளுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்களை ராகுல் கூட வச்சிருக்கிறது தான். இது எதுவுமே ராகுல் காந்திக்கு தெரியாமல் நடப்பது கிடையாது. ராகுல் காந்தியை இவர்கள் மிஸ்கைட் பண்றாங்க. தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் குருமூர்த்தி மாதிரி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல குருமூர்த்திகள் இருக்கிறாங்க. இந்த குருமூர்த்தி சங்கிகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய அஜெண்டாவை எப்படி காங்கிரஸ்குள்ள பிக்ஸ் பண்ணி காங்கிரஸை காலி பண்ற வேலையை அவங்க செய்யறாங்க. ஏற்கனவே பாஜக ஒரு முடிவு எடுத்திருக்கல, காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு. அதை நோக்கி காங்கிரஸ் இந்த மாணிக் தாகூர் மாதிரி ஆட்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை பாஜக செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்களே செய்வீங்க. உங்க கட்சியில முதல்ல களைய புடுங்க. உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பாசிச ஆட்கள், இந்த வந்து சாஃப்ட் இந்துத்துவ ஆட்கள், இவங்களை களை புடுங்காத வரைக்கும் இந்த கட்சி வளரவே வளராது. மாணிக் தாகூர் மாதிரியான ஆட்கள்லாம் வாய் திறந்து பேசுறதுக்கு நீங்க லாக்கியே கிடையாது. இன்னைக்கு இந்தியா இது மாதிரியான ஒரு பாசிஸ்ட் ரெஜிம்ல இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நாம நீட்டை எதிர்க்கிறோம், ஜிஎஸ்டி எதிர்க்கிறோம். இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? இந்த காங்கிரஸ் தான் கொண்டு வந்துச்சு. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இடியை வச்சு நீங்க இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் ரைடு பண்ணி மிரட்டிட்டு இருக்கீங்களே, இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இன்னைக்கு வருத்தம் தெரிவிக்கிறார் யாரு? சிதம்பரம் அவர்கள். அப்ப ஒட்டுமொத்தமாக இந்தியா இன்னைக்கு நாசமா போறதுக்கு காரணம் இந்த பாசிச அரசாங்கம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த அதிகாரத்துக்கெல்லாம் அடிப்படையாக ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சது இந்த காங்கிரஸ் தான். திமுக ஏதோ போயிட்டு போது, இந்த கட்சி இருந்து தொலையுது அப்படிங்கறதுக்காக கூட வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன நாளைக்கு என்ன மாநில சுயாட்சியை வந்து ஆதரிக்க போறீங்களா?
நீங்க வந்து நாளைக்கு ஜிஎஸ்டியில் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லும்போது நீங்க கேட்க போறீங்களா? நீங்க நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே பிஎம்எல்ஏ சட்டத்தெல்லாம் நீக்கிருவீங்களா? என்ஐஏ எல்லாம் நீக்கிருவீங்களா? தேச பாதுகாப்பு சட்டத்தெல்லாம் நீக்கிருவீங்களா? நீங்க நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்கல்ல. எந்தெந்த பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு பாஜக தீவிரப்படுத்துதோ அதனுடைய துவக்க புள்ளியாக இருந்தவர்கள் நீங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய திராவிட அரசனுடைய திமுகவினுடைய அடிப்படை கொள்கையான மாநில சுயாட்சிக்கு நேர் எதிரானவர்கள். நாளைக்கு நீங்களும் வந்தால் நீங்களுக்கு இந்திக்கு அதிகமாக பணம் ஒதுக்குவீங்க, சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக பணம் ஒதுக்குவீங்க, அதை தான் வளர்ப்பீங்க. தமிழை நீங்க வளர்க்க மாட்டீங்க. ஏன்னா கடந்த ஐம்பது வருஷமா தான் நீங்க பண்ணீங்க. நீங்க பண்ணதனுடைய எக்ஸ்ட்ரீமா இன்னைக்கு பாஜக பாசிசமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ராகுல் காந்தி போன்ற ஒரு சில நல்ல தலைவர்கள், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கக்கூடிய தலைவர்கள், இந்த தேசத்தின் மீது உண்மையான நம்பிக்கையும் நேரு காந்தியை போன்று இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவர்களை ஒட்டுமொத்தமாக முதுகில் குத்தி காலி பண்ண வேண்டிய வேலையை யார் செய்கிறார்கள் என்றால் இந்த மாணிக் தாகூர் போன்ற புல்லுருவிகள் செய்கிறார்கள். அவர்களை நீக்காத வரையில் காங்கிரசுக்கு எந்த மாநிலத்திலையும் வெற்றி கிடையாது.